நீங்க உத்தரவாதம் கொடுங்க, நீங்க உத்தரவாதம் கொடுங்க. என்ன உத்தரவாதம் கொடுக்குறீங்க? சோறு திங்கிறதுக்கு இல்ல சார், சோறு திங்கிறது சார். இந்த இந்த கொடிகம்பத்தை இடிச்சவனை நாங்க இத்தனை பேரை இத்தனை நாள்ல கைது பண்ணோம். அன்னைக்கு நீங்க உத்தரவாதம் கொடுத்தீங்க. என்னைக்கு கொடிகம்பம் அன்னைக்கு நாங்க பேச்சுவார்த்தை அங்கேருந்து பேரணியா வந்து நடத்தி பேச்சுவார்த்தை படுத்தப்ப எல்லாரையும் நாங்க அடையாளப்படுத்திட்டோம். வந்து உட்கார்ந்தாங்க. எல்லாரையும் அடையாளப்படுத்திட்டோம், எல்லாரையும் பேசியிருக்காங்க, எல்லாரும் வந்து பேசியிருக்காங்க.
சாருக்கு ஒரு சேர் போடு, சாருக்கு ஒரு சேர் போடுங்க. உட்காருங்க, உட்கார சொல்லுங்க.
மறாநாளே நாங்க அடையாளப்படுத்திடுறோம், அரெஸ்ட் பண்ணிடுறோம்னு சொன்னீங்க.
உட்காருங்க, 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 உட்காருங்க.
ஆனா அன்னையில இருந்து இன்னைக்கு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. இல்ல இல்ல பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஆனா இந்த பதினஞ்சு நாள்ல உங்களோட நடவடிக்கை என்ன சார்? நாங்க உங்களை தானே கேட்க முடியும்.
வீட்டில் இருக்கிற
இரு இரு பேசுங்க, என்னண்ணே குறுக்கெல்லாம் பேசுறீங்க. சாவுற வரைக்கும் நாங்க உண்ணாவிரதம் இருப்போம், சாவுற வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்போம். நீங்க அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நாங்க இந்த மண்டபத்தை விட்டு போக மாட்டோம். உங்களோட கண்ட்ரோல்ல தான் நாங்களும் இருப்போம். நீங்க அரெஸ்ட் பண்ற சாதி வெறியனை, அந்த அந்த கொடிகம்பத்தை வெட்டினவனை, கத்தி எடுத்து ரோட்ல கிழிச்சவனை நீங்க அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நாங்க இந்த உண்ணாவிரதத்தை கலைக்கிற எண்ணத்துல இல்ல சார். நீங்க உங்க போய் வேலையை பார்க்கலாம்.
அவன் வந்து ஜெயிலில் இருந்தாலும் பரவாயில்ல, டெய்லியும் போய் உண்ணாவிரதம் இருக்கணும், அது ஜெயிலு தான், அதுவும் ஜெயிலு தான். இல்லை ஜெயிலே உண்ணாவிரதம் இருக்கணுங்கிறேன். நீ என்ன ஒரு பின்பக்கமாக நின்று நீ இல்லை இல்லை நீ சரியில்லை, எடுக்கிறது எங்க எடுக்கணும், நீ எடுக்கணும்ல எங்களை
நீங்க உண்மையாவே நல்ல காவல் அதிகாரி சார். இதுவே நாங்க இந்த விஷயத்தை அந்த சோழபுரத்துல கலவரம் நடக்கும்போது வந்து கொடியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, சாணி ஒருத்தர் அடிச்சிட்டான்னு சொல்லி அவங்களே செஞ்சுட்டு இது எவ்வளவு பெரிய கலவரம் வரைக்கும் போச்சு தெரியுங்களா? நாங்களாம் எத்தனை மாசம், ஆறு மாசம் செயல் வந்து சார். சார் நாங்க இந்த விஷயத்துக்கு இதை நாங்க திருப்பி பாட்டாளி மக்கள் கட்சி கொடியோ எல்லா இடத்துலயும் இருக்கு. நாங்க ஜனநாயகவாதியா போராடுறோம். இந்த விஷயத்தை நாங்க செஞ்சிருந்தா நீங்க நீங்க நிம்மதியா இருக்கலாம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை இப்ப உங்க கையில இல்ல, ஆனா எங்க கையில இருக்கு. நாங்க அமைதி காக்கிறதுனால இந்த போராட்டம் நீங்க அரெஸ்ட் பண்ற வரைக்கும் தொடரும் சார். உங்களால தான் சார் வெற்றி பெறும். வெற்றி பெறணும்னா எப்படி வெற்றி பெறும்? நான் என்ன கேட்கிறேன், நீங்க இப்ப கைது கைது பண்ணவன அரெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த போராட்டம் வெற்றி பெறும். இல்லைன்னா நான் கத்திக்கிட்டே கிடக்குமா? எப்ப பண்ணீங்க?
அப்பா, ஆளுக்கு ஆளு பேசாதீங்க, உட்காருங்கப்பா.
எத்தனை நாள் சார்?
ஒரு ஆளு பேசுட்டா. ஆ, உட்காருங்க, உட்காருங்கப்பா.
அவங்களோட வேலை அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. நான் ஒரு நிமிஷம் நான் கோரிக்கை வைக்கிறேன். ஆனா ஏன்னா ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க சொல்றாங்க.
கைது பண்ண லைக் இந்த பகுதியில் ஒருத்தவங்களும் லைக் பண்ண மாட்டாங்களா? இந்த பகுதியில் ஒருத்தவங்களும் லைக் பண்ண மாட்டாங்க.
கட்சியில சார், எங்க உயிர் சார். பக்கத்துல கொடி வந்திருக்குங்கிறாங்க, நகரத்துக்கு வந்திருக்குங்கிறாங்க, பிரச்சனை ஆகுங்கிறாங்க. செய்தி இது தேசிய கொடி.
எங்கள் மீது கரிசனம் நாங்க சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா கைது அக்யூஸ்ட கைது அரெஸ்ட் பண்ணுங்க.
அவ்வளவுதான்.
எங்கள் மீது அதுதான் நீங்கள் காட்டக்கூடிய கரிசனம். அன்பு அன்பு எல்லாமே எங்களை கைது பண்ணுங்க, நாங்க சாப்பிடுறோம்.
உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி சார். எங்க போராட்டம் நீங்க அரெஸ்ட் பண்ற வரைக்கும் தொடரும் சார்.
ஆமா ஆமா. இங்க இதை விட்டு வெளில போறதா இல்லைன்னு சொல்லிடுங்க.
என்ன செய்தினா
அவங்க எடுத்து வச்சிருப்பாங்க.
என்ன செய்தி? பத்து மாநிலத்துக்கு அந்தாண்ட நடந்த மாதிரி அண்ணன் செய்தி சொல்றாரு சார். சார் சொல்றது நியாயம்தான். அவரு மனசாட்சியோட நடந்துக்கிறாருன்னா நல்ல மனிதர் நாம
ஆறு மணியா இருந்தாலும் வெளியில போக மாட்டோம்னு சொல்லிடுங்க. இங்கே தான் உண்ணாவிரதம், மழை இருக்கிறதுனால.
எனக்கு தெரியும் சார்.
ஆமா.
நாங்க வாழ்நாள் முழுக்க பட்டினி கிடந்த சமூகம். இன்னைக்குதான் திருமாவளவன்ற ஒற்றை நபர் வந்தவர் தான் மூணு வேளை சோறே நாங்க திங்கிறோம். ஆனா அதோட வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய கொஞ்சம் கொடியை அறுத்தவனை கைது செய்யணும்.
நல்லா
செத்தாலும் கிடப்போம் சார்.
நான் ஜெயிலில் இருக்கேன். உண்ணாவிரதம் ஜெயிலில் அரெஸ்ட் பண்ணுவேன். கொடி வந்துருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போராடுற ஆள் தான், சரிங்களா?
யாரும் ஏந்திரிக்காருப்பா, உட்காருப்பா. சார் அண்ணன் முடியும். ஏன் எல்லாரும் ஏந்திரிக்கிறீங்க?
அப்படியே இது பண்ணி பேச வேணாம். எல்லாருக்கும் பசி
சரி பாரு.
வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அந்த பசியோட அருமை எனக்கு தெரியும்.
ஆகட்டும், உட்காருங்க மாட்டோம்.
ஆரம்பிக்கிறேன், சரிங்களா?
ஆ
மற்றவங்க மாதிரி நான் பார்த்துறேன்.
சூப்பர் சார். சார் உங்களுக்கு உண்மையா பிடிக்கும் சார்.
ஆ பாரு.
உட்காருங்க, பேசுங்க.
என்னன்னா
உண்ணாவிரதம் அன்னைக்கு ஒரு பக்கம் ரெண்டு சார் சொல்றாங்க.
டேய், நீ பணத்தை போட்டு விடு முதல்ல.
அதாவது ஒவ்வொரு அருமையும் ஒருத்தர் பேச முடியுமா? சாப்பாடு உங்களுக்காக.
ஒரு ஆறு நாள் ஆறு நாளைக்கு எங்களுக்கு பே- பேர்ல இல்லை.
ஆ, நீங்க சாப்பிட நினைக்க நிறைய பேர் நான் பதில் சொல்லணும்.
ஒரு ஆறு நாளைக்கு எந்த பேர்லையும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, இவ்வளவு தூரம் வந்தாச்சு. அன்னைக்கும் முடிஞ்சு இன்னைக்கு முடிஞ்சு. சாப்பாடு மட்டும் அவாய்ட் பண்ணாதீங்க. சாப்பாடு கவனிச்சுன்னா எத்தனையோ பேர் வந்து பசி பண்ணி வந்துருக்காங்க. சாப்பாடு நமக்காக சாப்பாடு அதை உண்மையிலே மனம் வந்து சாப்பிடணும்.
எங்களுக்குள்ள சாப்பாடை நீங்க ஏதாவது ஒரு கோயில்லயோ ரோட்ல வயசானவங்களோ எடுத்துட்டு போய் விடுதலை சிறுத்தைகள் போராடின கொடிக்காக போராடிட்டு அந்த சாப்பாடை நீங்க இன்னைக்கு வயிறார சாப்பிடுன்னு யார்ட்டையா போய் கொடுங்க.
ஹோம்ல கொடுத்துருங்க.
அதுவே செய்தியாகி உங்க ப- படம் பெருசா வரும். வாழ்த்து நான் தலைவரோட
இதெல்லாம் பண்ணிட்டு பிளாஸ் பண்ண அவசியம் கிடையாது. யாருக்கு நான் எனக்கு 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 விசாரிச்சு பார்க்க முடியும். எத்தனை முதியோர்கள் இருக்கு, எத்தனை அனாதை இருக்கு, நான் ஸ்பான்சர் பண்ணிருக்கேன், எத்தனை பேருக்கு நான் ஃபீஸ் பண்ணிருக்கேன்,
ஆள உள்ள
எனக்கு தெரியும். அதான் அதை சொல்லி படம் போட்டு காமிங்க. என்னைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம கையில வந்து உதவியை யாருக்கும் படம் போட நம்ம பாட்டு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். இல்லையா? இது வந்து என்னோட என்னோட கட்சி எல்லா
அப்படியே முன்னாடி போயிருப்பா. அப்படியே அவர் பேசிட்டு இருக்காரு. அப்படியே போ, சும்மா போ. அப்படியே போயிட்டு லைன்ல அவர் மேடைக்கு ரெடியாக இருக்கு போய்.
ஆனந்த போய் சைலன்ஸ் தொடர்ந்து கவனமாக கவனமாக தொடர்ந்து
சாப்பிடுங்க.
கவனமாக லைக் பண்ணுங்க. நாலு ஏற்கனவே உட்காந்து
அந்த
அவங்க அக்கா பையன் தான் நேரில் இருக்காங்க.
நமக்கு உத்தரவாதம் கொடுக்குற வரைக்கும், அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நம்ம அந்த மண்டபத்தை சேஃப்டியான மண்டபம்,
எல்லாம் போடுவான், அறுபதுல போடுவான்.
சாப்பிடுங்க, சாப்பிட்டு
சேஃப்டியான மண்டபம், நல்ல ஃபேனு, நல்ல லிட்டின் இருக்கு, பாத்ரூம் இருக்கு, தூங்குறதுக்கு இடம் இருக்கு. இதெல்லாம் எங்க வீட்டுல கிடையாது. அதனால நீங்க
இப்போ திருமாக்குடியில் இருக்கிற யாருது?
எனக்கு
சாப்பிட்டு நீங்க
பேசுங்க.